வணக்கம், welcome to Rajam matrimony. இப்போ நம்ம ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜென்ரல் numerology ப்ரிடிக்ஷனை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த தேதியில பிறந்தவர்கள் எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கி இருப்பாங்க, எந்த மாதிரியான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க, எந்த மாதிரியான மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, மேலும் இவர்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியாச்சு. ஸோ நம்மளுடைய வெப்சைட் அண்ட் ஆண்ட்ராய்டு ஆப் ரெண்டுமே யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். And very very easy registrations மெத்தட்லாம் add பண்ணியிருக்கோம். அதே போல நிறைய ஃபியூச்சர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான நிறைய ஃபியூச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய RAJAM MATRIMONY வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ அந்த ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷனை ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல இந்த ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஏழு, பதினெட்டு இந்த தேதிகளுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய ஒரு எண்ணா இருக்கும். அதாவது இந்த இருபத்தி ஏழு, பதினெட்டு இந்த தேதி இல்லைன்னு நீங்க பிறந்திருந்தீங்கன்னா ஒன்பதாம் என்னுடைய ஆதிக்கத்துக்குள்ளதான் வருவீங்க. பொதுவா இந்த மூன்று தேதியும் ஆதிக்கம் செலுத்துற கிரகம், நவ கிரகங்கள்ல எந்த கிரகம் உங்களை ஆதிக்கம் செலுத்துதுன்னா செவ்வாய், மார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். செவ்வாயை பாத்தீங்கன்னா அந்த படை, வீரம், போர், தளபதி இது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் இவர் தான் காரகனா வருவாரு. முன்கோபம், அதே போல ஒரு விஷயத்தை வேகமா செயல்படுத்துறது, சமயோதித புத்தி, இது எல்லாமே வந்துட்டு இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துக்குள்ள வரும். ஆகவே இந்த தேதிகள்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா, அதாவது ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த தேதிகள்ல நீங்க பிறந்திருக்கீங்கனாக்கா இயற்கையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலம் நிறைந்தவரா இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் ரீதியா நல்ல ஒரு பலம் அப்படிங்கிறது இருக்கும். பாடி ஸ்ட்ரக்சர்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும். இந்த என்னுடைய நாயகர் அப்படின்னு பார்த்தோம்னா அது முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் என்னன்னாக்கா இந்த தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியா விளங்கியவர். ஆகவே இந்த சேனாதிபதிக்குள்ள கட்டுப்பாடுகள், திறமைகள், சவால்களை துணிந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை இது எல்லாமே உங்கள்கிட்டயும் இருக்கும். எவ்வளவு ரிஸ்கியான விஷயமா இருந்தாலும் அதுல துணிந்து இறங்கி அதுல வெற்றி அடையக்கூடியவரா இருப்பீங்க. மேலும் இந்த ரத்தத்தை பார்த்தெல்லாம் உங்களுக்கு பயம், பதட்டம் அப்படிங்கிறது சுத்தமா ஏற்படாது. அதே போல தெரு சண்டை, யுத்தகலம் இது போன்ற இடங்கள்ல இவர்களை அதிகமா பார்க்கலாம். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அதிகமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரமுள்ள காவல்துறை, ராணுவம் இது போன்ற தொழில்கள்லையும் மேக்சிமம் இந்த தேதியில பிறந்தவங்க தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காவல்துறை, ராணுவம் சார்ந்த துறைகள்ல அதிக விருப்பம் இவர்களுக்கு ஏற்படும். அதே போல மத்தவங்க பயப்படுற விஷயத்த இவங்க வந்து ரொம்ப தைரியமா எடுத்து செஞ்சு அதுல வெற்றி அடைவாங்க. அது இவர்களுடைய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஸ்பெஷாலிட்டியா நம்ம சொல்லலாம். எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல துணிவோட செயல்படுவாங்க. அது இவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு பவர் அப்படியே வெளியில கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம இந்த துணிவே துணை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீர நடைபடுவாங்க. அது இவங்களுக்கே உள்ள ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இயல்பாவே பார்த்தோம்னா அந்த படபடப்பு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா வரும். இவருடைய உடல் அமைப்புலாம் சற்று முறுக்கேறி தான் இருக்கும், ரொம்ப திடமானவர்களா இருப்பாங்க. ஆகவே இந்த நான்காம் எண்காரர்களை போலவே இவர்களுக்கும் அதிகமான கோபம் வரும், அதிகமான ரோஷம், தன்மானம் இதெல்லாம் வந்து இவர்களுடைய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு குணாதிசயமா இருக்கும். இதனாலேயே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே ஏதாச்சும் ஒரு எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் எந்த தொழில், எந்த பதவி, எந்த நிர்வாகத்துல இருந்தாலும் அதுல வல்லவர்களா இருப்பாங்க. இவங்க எதை சூஸ் பண்றாங்களோ அதுல ஒரு டாப்பான ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க. சோ அது இவர்களுக்குனே உள்ள ஒரு தனித்தன்மை. அடுத்தது இந்த தேதியில பிறந்தவர்கள் ஓரளவுக்கு ஒல்லியானவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆண்கள்ல பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா மீசை வளர்ப்பதுல கொஞ்சம் ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாவன்மை மிக்கவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அது இவர்களுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டியா ஒன்று இருக்கும். இந்த தேதியில பிறந்தவர்கள் வந்துட்டு ஒரு சிறப்பான பலனை அறுவடை செய்யறாங்கன்னா தொடர்ந்து அந்த சிறப்பான பலனை அறுவடை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல சில சமயங்கள்ல துரதிருஷ்டமான ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா தொடர்ந்து அப்படியே துரதிருஷ்டமா நடந்துட்டு வரது வாய்ப்புகள் இருக்கு. லக் அடிச்சா அப்படியே தொடர்ந்து லக்கா வரும். அதே போல அந்த லக்ல ஏதாச்சும் அன்லக் இருந்துச்சுன்னா தொடர்ந்து அன்லக்கா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு உடல்ல அடிக்கடி காயங்கள், விபத்துகள் இதெல்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆயினும் அதெல்லாம் பார்த்து பெருசா கவலைப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. மேலும் இந்த numerology படி ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்களுக்கு வந்து எட்டாம் எண்ணுடைய ஆதிக்கத்தை கொண்ட ஒரு பெயர் அமைந்துட்டுனாக்கா, உங்களுடைய பெயர் வந்து எட்டாம் எண்ணுடைய ஆதிக்கத்துக்குள்ள வந்துட்டுனாக்கா உங்களுடைய சிந்தனை அதிகமா எப்படி இருக்கும்னா அந்த தற்கொலை முயற்சி சம்பந்தமான சிந்தனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வாகனங்களால விபத்துகள் அடிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய பெயருடைய எண்ணை கரெக்டா நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. எட்டாம் எண் அப்படிங்கிறது உங்க பெயர்ல கிராஸ் ஆனிச்சுன்னா நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும். பொதுவா நம்ம பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி கிரகம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தினால இவர்கள் வந்து இந்த சைக்கிள், மோட்டார் சைக்கிள், இந்த லாரி, ஸ்கூட்டர் இதுல எல்லாம் கொஞ்சம் வேகமா போகக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் வாட் மாட்டு வண்டி மேல கொஞ்சம் பற்று இருக்கும், மாட்டு வண்டி இயக்கணுங்கிற ஆசைகள் இருக்கும். அதே போல இந்த குஸ்தி, நீச்சல் போட்டி, மிருக வேட்டைகள், உடற்பயிற்சி சம்பந்தமான விஷயங்கள் இதுல எல்லாம் அதிக விருப்பம், அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த சர்க்கஸ் விளையாட்டுகள் இதுல எல்லாம் விருப்பத்தோடு ஈடுபடுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த சர்க்கஸ் நடத்துறது, ஸோ அது சார்ந்த பிசினஸ் பண்றது. மேலும் இந்த கார், லாரி, சைக்கிள் இதுல எல்லாம் கொஞ்சம் வேகமா பயணிக்கிறது, அதெல்லாம் இந்த தேதிகளில் பிறந்தவர்களா தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. பொதுவா நம்ம சொல்லும் போது இந்த தேதியில பிறந்தவங்க எதற்கும் எப்போதுமே பயப்பட மாட்டாங்க. பயம் தெரியாதவர்கள், பயம் அறியாதவர்கள். எந்த விஷயமா இருந்தாலும் அது சுலபமா செய்வாங்க, டக்கு டக்கு டக்குன்னு செய்வாங்க. ஒருத்தவங்க பண்றதுக்கு தயங்கி நிக்கிற விஷயத்தை இவங்க டக்குன்னு செய்வாங்க. சோ அந்த ஒரு அசாத்தியமான ஒரு திறமை இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இவர்கள் ஏதாச்சும் ஒரு நோக்கத்தை வச்சுட்டு அதை அதை நோக்கி பயணிக்கிறாங்கனாங்க அதுக்காக அதிகமா எஃபோர்ட் போடுவாங்க, அதிகமா உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு எப்போதுமே அலைப்பாயக்கூடிய ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் பார்க்கும்போது இறைவன் இவர்களுக்கு பெரிய அளவுல அமைதி அப்படிங்கிறத கொடுக்கறது கிடையாது. இதனாலே இவர்கள் பாத்தீங்கன்னா அந்த நடை பயணத்தின் மேல கொஞ்சம் அளவரியா ஒரு பற்று இருக்கும். அதிகமா நடக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு நடந்தே போகணும்னு நினைப்பாங்க. எவ்வளவுதான் பெரிய வசதியான ஒரு காரு, வசதியான பைக் இதெல்லாமே இருந்தாலும் நடை பயணத்து மேல ஒரு விருப்பம் இவர்களுக்கு இருக்கும். எந்த ஒரு அரசாங்க அலுவலகத்திலையும் தனியார் அலுவலகத்திலையும் இவர்கள் தலைமை பதவியை வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பதவி மூலமா இவர்கள் பெயரும் புகழும் அடையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த தேதியில பிறந்தவர்கள் தான் இந்த உழைக்கிற விஷயத்துல சுகம் காண்பவர்களா இருப்பாங்க. சோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் சுத்தமா வெறுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள் வந்து அதிகமா டிராவலிங் பண்றதுல விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. ஊர் சுற்றுவதில் கொஞ்சம் அலாதியான பிரியமுடையவர்கள். அது மட்டும் இல்லாம நடு ரோட்ல ஏதாச்சும் கொஞ்சம் ரவுடியான விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஒருத்தர் வந்து ஒருத்தரை துன்பப்படுத்திட்டு இருக்காருன்னா அதை அதை பார்த்து தயங்கி நிக்காம உடனே போய் தட்டி கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு தைரியம் இவர்கள்ட்ட இருக்கும். யாரா இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய முரடனா இருந்தாலும் அவர் கூட போய் சண்டைக்கு போவாங்க. நியாயத்துக்கு எப்போதும் துணை புரியக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள் வந்து சிறிய வயதுல மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாக்கப்படலாம். சிறிய வயதுல சிரமப்பட்டு சிரமப்பட்டு பொறுமையா அவருடைய லைஃப்ல குரோ ஆவாங்க. இதனாலே இவருடைய மன உறுதி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். மேலும் விடாமுயற்சி அப்படிங்கிறதும் அதிகமா இருக்கும். எதுலையுமே விடாப்பிடியா இருப்பாங்க. அதனால இவருடைய மன உறுதி, விடாமுயற்சி இது எல்லாமே இவர்களுடைய பிற்காலத்தை கட்டமைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க சின்ன வயசுல படுற அனுபவம் பிற்பகுதியில இவர்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். மேலும் இந்த தேதியில பிறந்தவர்கள் அதிகமான சுதந்திர போக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் ஃப்ரீயா இருக்கணும், சுதந்திரமா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அவசர குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் உணர்ச்சி மயமானவர்களா இருப்பாங்க. எந்த விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே பாத்தீங்கன்னா அந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இந்த தேதியில பிறந்தவங்க எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஆபத்து நிறைந்த ஆபத்து மிகுந்த அந்த தொழில்களை டக்குன்னு இறங்கிடுவாங்க. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எவ்வளவு ஆபத்தான விஷயமா இருந்தாலும் அதுல வெற்றியும் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய சண்டை குணத்தினால குடும்பத்துல அடிக்கடி ஏதாச்சும் குடும்ப பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தங்களை எல்லோரும் மதிக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் தான் உயர்ந்தவர் அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு இவர்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். எந்த நிர்வாகத்திலும் தலைமை பதவி அல்லது பொறுப்பு கிடைத்தால் இவர்கள் அதுல வந்து ஒரு பற்றோட அதி தீவிரமா அதுல சிறப்பாக செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா அதை அப்படியே விட்டுட்டு தூக்கி போட்டு அப்படியே வந்துருவாங்க. இவங்க எப்போதுமே எதிர்பார்க்கிறது ஒரு டாப் பொசிஷன் தான் எதிர்பார்ப்பாங்க. எங்க இருந்தாலும் சரி அதுல நான் கொஞ்சம் மேல இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க எதிர்பார்க்கிறது கிடைக்கலன்னா அதை அப்படியே விட்டுட்டு வந்துருவாங்க. மேலும் இவர்கள் வந்து இந்த ஆற்றல், ஆசை, தலைமை தாங்குதல், ஆதிக்கம் செலுத்துதல் இது போன்ற குணங்கள் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதனாலே இவர்கள் எதையும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல சிந்திக்கவே மாட்டாங்க. டக்குன்னு அந்த இதுல இறங்கிடுவாங்க, ஆக்ஷன்ல இறங்கிடுவாங்க. விரைவில் அந்த விஷயத்தை செய்து முடிக்கி நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட வேகமா செயலாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. மேலும் இந்த தேதியில பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குறிப்பா அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற கடினமான துறைகள்ல புகழ் பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களுக்கு அடங்கி போகாதவர்கள். இதனாலே இவர்கள் வந்து பகைவர்களை இவர்களே உருவாக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க numerology படி. பல சமயங்கள்ல இவருடைய பேச்சே இவர்களுக்கு வினையாக போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத சண்டையை பேச்சால விலை கொடுத்து வாங்கிப்பாங்க. மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த பங்காளி சண்டை, மனைவி குடும்பத்தாரோட சண்டை அடிக்கடி ஏற்படுறது. இதனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படியே குடும்பத்துல நிலவிக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. மேலும் பிறர் இவர்களை குறை கூறுறதை மட்டும் இவர்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு இந்த சந்தர்ப்பங்களை சமாளிக்கிற திறமையும் சிறந்த நிர்வாக ஆற்றலும் அதிகாரத்துடன் மற்றவரை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இவர்கள பலர் பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பல ஊர்களை சுற்றி பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக தலைவர்களை கண்டவுடன் பணிவுடன் மதிப்புடனும் அவர்களுக்கு அடிபணியக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு முன்னோர்கள் தேடி வைத்த சொத்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனைவி வழியில சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு துன்பங்களே வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனோதைரியம் இவர்கள்ட்ட இருக்கும். இவர்கள் வந்துட்டு கூர்மையான அறிவாற்றல் உடையவர்கள். அதனால இவர்கள் எடுக்கிற முடிவு மேக்சிமம் பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கும். மேலும் எதிரிகளை சமயம் அறிந்து அவர்களை அழித்து விடக்கூடியவர்களா இருப்பாங்க. தீவிரமான ஆராய்ச்சிகள்ல இவர்கள் பலர் பாத்தீங்கன்னா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சரி, இவர்கள் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, சமூக கட்டுப்பாடுகளுக்கு மிகவும் மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் தெய்வம் உண்டு அப்படிங்கிறத இவர்கள் முழுமையா நம்பக்கூடியவர்களா இருப்பாங்க. தங்களுடைய தொழில எப்போதுமே இவர்கள் வந்து உற்சாகமா செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. தங்களுடைய தொழிலை பெருக்க செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றிய எண்ணத்திலேயே அடிக்கடி இருப்பாங்க. இவர்கள் பலருக்கு அரசாங்க பணிகளையும் காவல்துறை, ராணுவம் இது சார்ந்த விஷயங்கள்லையும் பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அதிர்ஷ்டகரமான தினங்கள்லாம் இவர்களுக்கு என்ன, Lucky Days என்னென்ன ஒரு மாதத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மாதத்துல ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த நாட்களும் ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு இந்த நாட்களும் மிக உன்னதமான நாட்களா இவர்களுக்கு இருக்கு. மேலும் கூட்டு எண் ஆறு மற்றும் ஒன்பது வரக்கூடிய நாட்களும் இவர்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை செய்யுது. அது மட்டும் இல்லாம பதினொன்னு, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு மேலும் கூட்டு எண் ஒன்று வரக்கூடிய நாட்கள் நடுத்தரமான சிறப்பு பலன்களை செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒரு மாதத்துல ரெண்டு, பதினொன்னு, இருபது, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள்லையும் கூட்டு எண் இரண்டு வரக்கூடிய நாட்கள்லையும் இவர்கள் மிக மிக கவனமா இருக்கணும். முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்தக்கூடாது, முக்கியமான விஷயங்கள்லாம் யோசிக்க கூடாது, முடிவெடுக்க கூடாது. சோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்ததா இவர்கள் அணிய வேண்டிய ரத்தினம், அதிர்ஷ்டகரமான ரத்தினம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு இந்த பவளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இவர்களுக்கு ரொம்ப ஒரு மிகுந்த ஒரு ஏற்றதா இருக்கு. மேலும் இந்த ரத்தக்கல் அப்படின்னு சொல்றதும் இவர்களுக்கு ரொம்ப ஏற்றதா இருக்கும். பிளட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதையும் நீங்க அணிந்துக்கலாம். மேலும் இந்த கிரானைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்தின கல்லும் இவர்கள் அணியலாம். அதுவும் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை செய்யுது அப்படின்னு numerology படி சொல்றாங்க. சோ ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா அதிர்ஷ்டமான நிறங்கள்னா என்னென்ன, லக்கி கலர்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் இந்த கருஞ்சிவப்பு அப்படிங்கிற கலரும் நீலம், சிவப்பு இது சார்ந்த நிறங்கள்லாம் இவர்களுக்கு ஒரு ஏற்றதா இருக்கு. அதே போல கரும் பச்சை, கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாத கலரா இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஒரு ஜெனரல் numerology ப்ரெடிக்ஷனை பார்த்தோம். இப்ப பர்டிகுலரா ஒன்பதாம் தேதியில பிறந்தவங்க எப்படி, பதினெட்டாம் தேதியில பிறந்தவங்க எப்படி, அதே போல இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் numerology ப்ரெடிக்ஷனை இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்களை எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. சுதந்திர எண்ணங்கள் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். புதிய காரியங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம் இவர்களுக்கு உடைய மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் புதுசா சாதிக்கணும், புதுசா பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. உற்றார் உறவினர்களிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு இது சார்ந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சண்டை போடக்கூடிய, அடிக்கடி சண்டை போடக்கூடிய குணம் இவர்கள்ட்ட இருக்கும். அடுத்ததா பதினெட்டாம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்க்கும்போது, இந்த பதினெட்டாம் தேதியில பிறந்தவர்கள் இவருடைய வாழ்க்கையில அதிகமான போராட்டங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனா போராட்டமே இவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமுடையவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல பேச்சு திறமை இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால பேசிய பல விஷயங்களை சாதிச்சுப்பாங்க. இதனால இவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கட்டை பஞ்சாயத்து இது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த குணம் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் அவசரம், பிடிவாத குணம், சுயநலம் இது சார்ந்த விஷயங்களை இவர்கள் விட்டுட்டாங்கனாக்கா வாழ்க்கையில பெரிய சாதனைகளை படைக்கலாம் அப்படிங்கிறது நியூமராலஜியுடைய கருத்து. அது மட்டும் இல்லாம காதலிலும் அதிகாரம் காட்டி அதன் மூலம் பிரச்சனையை உண்டு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்போதும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே இவர்கள் உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். மன அமைதியை சில சமயங்கள்ல இவர்கள் இழந்துட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள்ள எல்லாம் பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. சோ அதெல்லாம் இவர்கள் கண்ட்ரோல் பண்ணி சரியான பாதையில இவங்க டிராவல் பண்ணாங்கனாக்கா நல்ல பலன்களை டெஃபினட்டா கூடிய வாழ்க்கையில அறுவடை செய்ய முடியும். அடுத்ததா இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்க்கும்போது இவர்கள் வந்து நல்ல ஒரு அறிவு, நல்ல ஒரு ஆற்றல் நிறைந்தவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பல ராஜ தந்திரிகளாகவும் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்துல இவர்களுக்கு நல்ல செல்வாக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸ்டார்டிங்லாம் எப்படின்னு தெரியல, பட் ஆனா ஒரு ஏஜுக்கு அப்புறமா இவர்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது சமுதாயத்துல சிறப்பான நிலையில இருக்கும். மேலும் இரவு நேரத்துல வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிச்சயமா வெற்றி அடையக்கூடியதா இருக்கும். எந்த விஷயத்துக்காகவும் மனம் தளராம அதுக்காக அயராது உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்ற இரு தேதிகளில் பிறந்தவர்கள் அன்பர்களை விட இந்த தேதியில், அதாவது இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவர்கள் அமைதியானவர்களா இருப்பாங்க. செயலில் நம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களா இருப்பாங்க. நல்ல செயல்களின் மூலம் பேரும் புகழும் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சுதந்திர மனப்பான்மை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கும். நிதானமாக அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா செய்து அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு தடவை இரண்டு தடவை யோசித்து அந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. சோ இதெல்லாம் இந்த இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவர்களுக்கான ஒரு சிறப்பு குணாதிசயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு ஒரு தேதிக்கான பர்டிகுலர் ப்ரிடிக்ஷன் நம்ம டீடைலா பார்த்தோம். இப்ப செவ்வாய் பகவானை துதிக்கக்கூடிய செவ்வாய் மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது இந்த செவ்வாய் பகவானை உங்களுடைய வாழ்க்கையில காலை மாலை இருவேளையும் அப்படியே துதித்துட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் அப்படியே விலகி ஒரு தெளிவான ஒரு பாதை அப்படிங்கிறது பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு numerology படி சொல்றாங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தரணி கற்ப சம்பூதம் வத்யுத் காந்தி சமப்ரம் குமாரம் சக்தி அஸ்தம் சா மங்களம் பிரணமாம் ஹமம். இந்த செவ்வாய் பகவானை துதிக்கக்கூடிய அந்த மந்திரத்தை காலை மாலை இருவெளியும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே சொல்லிட்டு வரும்போது பிரச்சனைகள்லாம் குறைந்து நல்ல பலன்கள்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு numerology படி சொல்றாங்க. ஸோ இதை உங்க லைஃப்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஓவராலா அந்த வீடியோல ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷனை பத்தி பார்த்தோம். அதே போல ஒரு பர்டிகுலர் numerology ப்ரிடிக்ஷனை பத்தி பார்த்தோம். மேலும் செவ்வாய் பகவானை துதிக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எத்தனை பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான குடும்ப வாழ்க்கை பலன், திருமண பலன், காதல் வாழ்க்கை பலன், மேலும் இவர்கள் எந்த மாதிரியான கெரியரை சூஸ் பண்ணலாம், எந்த மாதிரியான தொழில் உத்தியோகம்லாம் இவர்களுக்கு சிறப்பு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை அடுத்த பதிவில் நான் பதிவிடுறேன். ஸோ அதுக்கான நோட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த நோட்ஸ்லாம் ரெடி ஆனதும் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ஃபேவரா இருக்கும், யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.